வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ஏப்ரல் மாதம் இறுதியில் கிட்டத்தட்ட 5 மாசம் முன்னால பாத்தீங்கன்னா பெஹல்காம்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தது. பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தான் அரசுடைய ஆதரவோடு இங்க இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் 26 பேரை கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இராம கன் பாயிண்ட்ல சுட்டு கொன்னாங்க. இது நாடு பூரா ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. இன்ஃபேக்ட் இந்த சங்கி குரூப் வந்து எந்த அளவுக்கு இதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா, ஒவ்வொரு தீவிரவாதியும் நீ ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கேட்டு இவங்களை கொன்னாங்க அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை நாடு பூரா இவங்க வந்து ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்ப கூட நாம என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறோம், யாரு தீவிரவாதத்துல ஈடுபட்டாலும் அது தவறு. ஆனா அதற்காக 1-2 பேர் செஞ்ச தீவிரவாதத்துக்காக இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீது வன்மத்தை ஏன் கக்குறீங்க? இங்கே இருக்கக்கூடிய இந்திய சிறுபான்மையினர் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்களும் இந்தியர்கள். எவனோ ஒரு 2 பேரு மடத்தனமா பண்ண ஒரு காரியத்துக்காக இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை நீங்க அச்சுறுத்தாதீங்க, அவங்களுக்கு எதிராக வன்மத்தை உமிழாதீங்க அப்படின்னு நாம அவங்க சார்பில் நின்னோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க போறோம் அப்படின்னு ஆபரேஷன் சிந்தூர்ல லான்ச் பண்ணாங்க. ஒரு பக்கம் ஆபரேஷன் சிந்தூர் மூலமா பாகிஸ்தானுக்கு நம்ம நாடு தக்க பதிலடி கொடுத்ததுன்னா, இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வாரே ஓடுச்சு, ஒரு சோசியல் மீடியா வார். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ் உடைய அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணாங்க, பாகிஸ்தான் மீடியாவுடைய அக்கௌண்ட்ஸை பிளாக் பண்ணாங்க, பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணியை நிறுத்துறோம் அப்படின்னாங்க, பாகிஸ்தானோட இனிமேல் எந்த ட்ரேடும் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் எல்லாருக்கும் 48 மணி நேரம் டைம், நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவு விஷயங்களும் நடந்தது. அப்ப எல்லாமே எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த அரசாங்கத்தின் சார்பில் நின்றது. கரெக்ட் தான். நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் வரும்பொழுது, அதுவும் குறிப்பாக பாகிஸ்தான் போன்ற தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு மூலமாக நமக்கு ஒரு அச்சுறுத்தல் வரும்பொழுது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரே நாடா அந்த பாகிஸ்தானை எதிர்த்து நாம நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சி எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா உலக அளவுல ஆபரேஷன் சிந்தூர் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சா? பெஹல்காம்ல இந்த தீவிரவாத தாக்குதல்னால இறந்து போன 26 பேருக்காக மற்ற நாடுகள்லாம் நமக்கு ஆதரவு தெரிவிச்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி நோ. சீனா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் பொழுது சீனா மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தது. அவங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணாங்க, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணாங்க, ஆயுதங்கள் ப்ரொவைட் பண்ணாங்க, லைஃப் டைம் ரேடார் லொகேஷன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது பேப்பர்ஸ்ல. இன்னமும் இரு தரப்பிலும் எந்த அளவுக்கு சேதம் நடந்தது அப்படிங்கறத பத்தி வெளிப்படையா இரண்டு அரசாங்கங்களும் பேசல.
இருந்தாலும் நாம அவங்கள சப்போர்ட் பண்ணோம். இந்த பெஹல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடந்ததுக்கு யார் காரணம், யாரு பொறுப்பேற்றுக்கணும், உண்மையிலேயே எவ்வளவு ரஃபேல் விமானங்கள் பாதிக்கப்பட்டது, இது போன்ற கேள்விகளை ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல எழுப்பும் பொழுது அதுக்கு நேரடியா பதில் சொல்ல துப்பில்லாம திராணி இல்லாம நீங்க தேச துரோகி, நீங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறீங்க, பாகிஸ்தானுடைய கூட்டாளி, பாகிஸ்தானோட சேர்ந்துகிட்டு இந்தியாவுல ஒரு கலவரத்தை ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாரு, இவர் ஒரு அர்பன் நாக்சல், இவர் ஒரு தேச துரோகி அப்படின்னு மாறாக ராகுல் காந்தி மீது பழி போடப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூரை வச்சு யார் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்டாலும் உடனே அவங்களுக்கு தேச துரோகி பட்டம் கட்டினாங்க. ஆனா இடையில் நிறைய செய்திகள் வந்தது. ஆனா இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஹைலைட் பண்ணி யாருமே பேச மாட்டாங்க. குஜராத்ல காய்கறி விக்ரமன்ல ஆரம்பிச்சு ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ் சேர்ந்த ஆபீசர்ஸ்ல இருந்து IFS officer வரைக்கும் காசுக்காக இந்த நாட்டுடைய ரகசியங்களை வெளிநாடுகளுக்கு, பாகிஸ்தானுக்கு குறிப்பாக கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை நம்மளால பார்க்க முடிஞ்சது. 200 ரூபா, 5000 ரூபாயில ஆரம்பிச்சு பல லட்சங்கள் பல கோடிகளுக்கு இந்த ரகசியங்கள் விற்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகள் வந்தது. இப்படிப்பட்ட தேச துரோகத்துல ஈடுபட்டவங்க இந்துக்களா முஸ்லிம்களா அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்கல. இந்த தேசத்துடைய ரகசியங்களை எதிர் நாட்டுக்கு வித்தவங்க ஹிந்துவா முஸ்லிமா, அவன் என்ன ஆடை அணிஞ்சிருந்தான், அவனுடைய பின்னணி என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை. காசுக்காக தேசத்தை விற்கிறவன் யாரா இருந்தாலும் அவன் தேச துரோகி தான். அந்த கருத்துக்கள்ல சங்கிகளுக்கும் உடன்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இன்னைக்கு இந்த சங்கி கூட்டம் காசுக்காக ஒட்டுமொத்த தேசத்தையும் கொண்டு போய் வித்துக்கிட்டு இருக்கே, இதற்கு பேர் என்ன? உண்மையான தேச துரோகிகள் யாரு அப்படிங்கறத நம்ம கேள்வி கேட்க வேண்டாமா? ஏசியா கப்புன்னு UAE நடக்குது. இதுல இந்தியாவும் பாகிஸ்தானும் நேருக்கு நேரா மோதுறாங்க, ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல்ல 26 பேர் இறந்து போனோம்னா பிரதமர் மோடி என்ன பேசினாரு? Terror and trade will not go together, blood and water will not go together அப்படின்னு பேசினார். எல்லா வர்த்தகத்தையும் நிப்பாட்டுறோம், தண்ணி முதற்கொண்டு நிப்பாட்டுறோம் அப்படின்னு பேசுறாரு. அப்ப டெரரும் cricket டும் மட்டும் it will go டுகெதரா அப்படிங்கிற கேள்விய இன்னைக்கு நரேந்திர மோடி அரசை பார்த்து நம்ம கேட்க வேண்டாமா? என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? இவ்வளவு நாள் பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக முயற்சி பண்ணி இந்தியாவுக்காக ஆதரவு திரட்டணும் அப்படிங்கறதுக்காக பேசி தினம் தினம் கோதி மீடியால மக்களுக்கு பாகிஸ்தானுக்கு எதிரா வெறிய ஊசி போட்டு ஏத்திட்டு இருந்தீங்கல்ல. இப்ப cricket னு வரும்பொழுது பாகிஸ்தான் செஞ்ச விஷயம் எல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? BCCI அப்படிங்கிற நிறுவனம் Jai ஷா கையில போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எவ்வளவு லட்சம் கோடிகள் சம்பாதிச்சிட்டு இருக்கு தெரியுமா?
ஆனா அதுக்கெல்லாம் ஒரு பைசா டாக்ஸ் கட்டுறாங்களா? இல்ல. இப்ப கூட நிர்மலா சீதாராமன் மாமி GST reforms கொண்டு வந்தாங்க இல்லையா, அதுல BCCIக்கு அவங்க டாக்ஸே போடல. ஆனா இந்த BCCI நடத்தக்கூடிய cricket match எல்லாம் பாக்குறதுக்கு நீங்க டிக்கெட் வாங்க போவீங்க இல்லையா, அந்த டிக்கெட்டுக்கு சின் டாக்ஸ்னு 40% டாக்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்போ மக்கள் கிட்ட இருந்து இந்த விளையாட்டுகள் மூலமா இவங்க எவ்வளவு லட்சம் கோடிகள் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இந்த cricket match அப்படிங்கிறது வெறும் ரெண்டு நாட்டுக்கு நடக்கக்கூடிய விளையாட்டு இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய வர்த்தகமே இருக்கு. ஒரு சேனல்ல இது டெலிகாஸ்ட் ஆகுதுன்னா அந்த சேனலுக்கு 10 நிமிஷம் ஆடுக்கு பல லட்சங்கள் வருது. டைட்டில் ஸ்பான்சர் பல கோடிகள் கொடுக்குறாங்க, கோ ஸ்பான்சர் கிட்ட இருந்து பல கோடிகளை கலெக்ட் பண்றாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் கிட்ட இருந்து டிக்கெட் அப்படிங்கிற மூலமா பல லட்சம் கோடியை வசூல் பண்றாங்க. 2500 ரூபாய் டிக்கெட்டை 20,000க்கும் 30,000க்கும் வித்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய வணிகம் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய BCCI ஒத்த பைசா கூட டாக்ஸ் நம்ம நாட்டுக்கு கட்டுறதில்ல. அதனால இந்திய அரசுக்கு காலனாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு, நடந்த 5 மாசம் கூட ஆகல. அப்ப இறந்து போன அந்த 26 உயிருக்கு என்ன மரியாதை? அப்ப இதுதான் உங்க தேசப்பற்றா? அப்ப காசு வருது, பிசினஸ் நடக்குதுன்னா யார் கூட வேணாலும் போய் cricket விளையாடுவீங்களா? நாம எப்பவுமே லிபரலா தான் இருந்திருக்கோம். அரசியலையும் sports ஐயும் மிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் எப்பவுமே நாம பேசியிருக்கோம். அரசியல் வேற, விளையாட்டு வேற. அரசியலுக்கு அப்பாற்பட்டது விளையாட்டு. அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அந்த டீம் ஸ்பிரிட்டை வந்து என்னைக்குமே விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு தான் நாம பேசியிருக்கோம். ஆனா இந்த சங்கி கூட்டம் அப்படிப்பட்ட நிலைப்பாடு என்னைக்குமே எடுத்தது கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சாபை சேர்ந்த ஒரு நடிகர் தில்ஜித் தோசாஞ்ச் அப்படிங்கிற ஒரு நடிகர் ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னாலே முடிஞ்சு போச்சு. அதுல ஒரு பாகிஸ்தானி நடிகை நடிச்சிருந்தா. அதுக்கு இந்த ஒட்டுமொத்த சினிமா ஃப்ரெட்டர்னிட்டியும் நார்த் இந்தியால சேர்ந்து என்ன பிரச்சனை பண்ணாங்க தெரியுமா? அந்த படத்தை ரிலீஸ் பண்ண கூடாது, அந்த தில்ஜித் தோசாஞ்ச் அப்படிங்கிறவர் ஒரு தேச துரோகி, இன்ஃபேக்ட் அவருடைய இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு பிரதமருக்கு லெட்டர்லாம் எழுதுச்சு. அப்படிப்பட்ட சங்கி கூட்டம் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் விளையாடுதுன்னா அதை வெக்கமே இல்லாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதுதான் உங்க தேசப்பற்றா? பல லட்சம் கோடி வியாபாரம் ஆகுதுன்னா 26 பேரை ஈவ இறக்கம் இல்லாம கொன்னு குவிச்ச பாகிஸ்தானோட நீங்க cricket விளையாடுவீங்க, அதை கை தட்டி உட்கார்ந்து ரசிப்பீங்க.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த சங்கி கூட்டம் சொல்ற மாதிரி boycott the match, boycott Indian cricket, boycott Pakistan, இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தனி மனித விருப்பம். ஆனா இந்த மேட்ச பாக்குறது மூலமாக இவங்களுக்கு எவ்வளவு பெரிய வணிகம் வருது பாத்தீங்களா? அதற்கு நான் துணை போக மாட்டேன். உண்மையிலேயே தேசப்பற்று உணர்வு இருக்கிற யாரும் அதுக்கு துணை போக கூடாது. இன்னைக்கு இந்த கோதி மீடியால செய்திகள் வருது, பாகிஸ்தானை வீழ்த்திய இந்தியா, இந்திய வீரர்கள் அபார வெற்றி, பாகிஸ்தானை பந்தாடிய இந்தியா, பாகிஸ்தான் வீரர்களுடன் இந்திய வீரர்கள் பேச்சுவார்த்தையை வச்சுக்கல. இது மூலமாலாம் என்ன ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றீங்க? இவ்வளவு நாள் தேசப்பற்று தேசப்பற்று அப்படின்னு நாடு பூரா கூவிட்டு அது மூலமா பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னைக்கு வெக்கமே இல்லாம பாகிஸ்தானோட போய் விளையாடுறீங்களே, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? இந்தியா வெற்றி பெற்றதுல சந்தோஷம்தான். ஆனா முதல்ல இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு இந்த நேரத்துல தேவையா அப்படிங்கறதுதான் கேள்வி. அப்ப யாருக்காக விளையாடுறீங்க? யாரு சம்பாதிக்கணும் அப்படிங்கறதுக்காக விளையாடுறீங்க? இதனால யாருக்கு லாபம்? அப்ப உங்களுக்கு வருமானம் வருது, உங்க கல்லா கட்டணும்னா உங்களுக்கு தேச துரோகம், எதிரி நாடு, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. எவனா இருந்தாலும் விளையாட அனுப்பிடுவீங்க. அப்ப இதுதான் உங்க தேசபக்தியா? இதுதான் உங்க தேசப்பற்றா? அப்ப நீங்க சொல்லக்கூடிய ஆன்டி நேஷனல் அப்படிங்கிறது இதுக்கு பொருந்தாதா? இப்ப சொல்லுங்க, 26 பேர் சிந்துற ரத்தத்தோட ஈரம் கூட காயல. ஆனா BCCIக்கு வருமானம் வருதுன்னா எதுவுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பாகிஸ்தானோட மேட்ச் விளையாடுறாங்களே, அது மூலமா வருமானம் ஈட்டணும்னு முயற்சி பண்றாங்களே, அவங்க தேச துரோகியா? இல்ல இந்த 26 உயிர் போச்சே, அதுக்கு யாரு காரணம், அதுக்கு யாரு பொறுப்பேத்துக்க போறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நாம தேச துரோகி. உண்மையான தேச துரோகி யாரு அப்படிங்கறத அடையாளம் கண்டுக்கங்க. அத ஆடைகளை வச்சு எடை போட முடியாது, அவங்களோட மதத்தை வச்சு எடை போட முடியாது, அவங்களுடைய அடி மனசுல இருக்கக்கூடிய அந்த தவறான நோக்கங்களை வச்சு மட்டுமே தான் எடை போட முடியும். இப்ப சொல்லுங்க, யாரு தேச துரோகி?